Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். லெமன் ஜுஸ் குடிக்கிறது உடலுக்கு எவ்வளவு நல்லது தெரியுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லெமன் வாட்டர் அப்படிங்கிறது லெமன் ஜூஸை தண்ணியில் கலந்து செய்யப்படக்கூடிய ஒரு ஈஸியான ட்ரிங்க் தான். லெமன் வாட்டரில் கலக்கப்படுற ஜூஸ் இருக்குல்ல, அதோட அளவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அவங்க அவங்களோட விருப்பத்தை பொறுத்தது. இந்த பானத்தை குளிர்ச்சியாவோ சூடாவோ எப்படி வேணாலும் குடிக்கலாம். சிலர் லெமன் வாட்டரோட எலுமிச்சந்தோல், புதினா இலை, தேன் இதெல்லாம் சேர்த்து கூட குடிப்பாங்க. சரி வாங்க, லெமன் ஜுஸ் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின் சி சத்து தர்றதுல லெமன் ஜுஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். லெமன் ஜூஸில் அதிக அளவு விட்டமின் சி இருக்குது. இது ஃப்ரீ ரேடிக்கல் சேதப்படுத்தாமல் செல்களை பாதுகாக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு உதவுறதோட பக்கவாதம், இதய நோய்களோட அபாயத்தை குறைக்கிறதுக்கும் லெமன் ஜுஸ் உதவியாக இருக்கும். லெமன் ஜுஸ் குடிக்கிறதுனால சருமத்துக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நம்ம ஏற்கனவே சொன்னது போல லெமன் ஜூஸில் விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இது ஆன்டி ஏஜிங் பண்புகளை கொண்டிருக்குது. லெமன் ஜுஸ் இருக்குல்ல, அது நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய கொலோஜன் அளவை அதிகரித்து பளபளப்பான குறைபாடற்ற சருமத்துக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற பல நன்மைகளையும் இது நமக்கு கொடுக்குது. உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல லெமன் ஜுஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். லெமன் ஜூஸை குடிக்கிறது நீங்கள் தண்ணி குடிக்கிறதோட அளவை அதிகரிக்க செய்து உடல் எடை இழப்புக்கு உதவக்கூடிய முக்கிய உத்தியாக அதிகமாக தண்ணி குடிக்கிறது பரிந்துரைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த லெமன் ஜூஸில் அடங்கி இருக்கக்கூடிய விட்டமின் சி இருக்குல்ல, இது உடல் எடை இழப்புக்கு வழிவகுக்கக்கூடிய கொழுப்புகளோட ஆக்சிஜனேற்றத்துக்கு உதவுது. எடையை குறைக்க விரும்புகிறவங்க காலை வேளையில் லெமன் ஜுஸ் குடிக்கிறது நல்லது. ஏன்னா காலை நேரத்தில் வளர்சிதை மாற்றம் உச்சத்தில் இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்க எடுக்கிற முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். உடம்பை ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறதுல லெமன் ஜுஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். லெமன் ஜுஸ் இருக்குதுல, அது உடலில் நீர்ச்சத்தை மேம்படுத்துது. வெறுமனே தண்ணீர் குடிக்கிறது குடிச்சு குடிச்சு சலிச்சு போயிடும். நீங்கள் தண்ணியை லெமன் வாட்டர் வடிவில் எடுத்துக்கிறப்ப தண்ணி குடிக்கிறது எளிதாயிரும். லெமன் ஜுஸ் இருக்குல்ல, அது உடலில் சோடியம் அளவை மேம்படுத்த உதவுது. உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாட்டிலில் இருக்கக்கூடிய ஜூஸ் குடிக்கிறதை தவிர்த்துட்டு லெமன் ஜூஸை குடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செரிமானத்தை மேம்படுத்துறதுல லெமன் ஜுஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த லெமன் ஜூஸை சூடாக, வெது வெதுப்பாக இல்லைன்னா கூலிங்காக கூட குடிக்கலாம். நம்ம உடம்புல இது மலமிளக்கியாக செயல்படுது. நீங்கள் வெது வெதுப்பான லெமன் ஜூஸை குடிக்கிறதன் மூலமாக மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுத்துக்கலாம். குடல் இயக்கத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் இது பெரிதும் உதவியாக இருக்கும். ஆயுர்வேதத்தின் அடிப்படையில் பார்த்தோன்னா செரிமான செயல்முறையை மேம்படுத்துறதுக்கு லெமன் ஜுஸ் பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும்.
இந்த வீடியோவில் லெமன் ஜுஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாமல் லெமன் ஜுஸ் போட்டு குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.